வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் VM farm Muniyappan Dindigul. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வந்துட்டு விற்பனைக்கான வீடியோ பதிவு. இப்போது இறை சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய நூலான்கீரியில் இருக்கக்கூடிய ஒரு கன்னி வடையும் கருங்கீரியில் இருக்கக்கூடிய ஒரு கன்னி வடையும் வந்துட்டு ஆஃபர் சேலில் ஒன் டே ஆஃபரில் வந்துட்டு வெறுமனவே ரெண்டும் சேர்த்தே வந்து 6500 ரூவா ஃபிக்ஸட் ரேட்டாக 6500 ரூவான்னு சொல்லி கொடுத்துறான்னு சொல்லியிருக்கேன். விருப்பமுள்ள நபர்கள் இந்த டிஸ்பிளேல போயிட்டு இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு, டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாம். பொருளை பொறுத்தளத்துக்கு வந்துட்டு ரெண்டுமே வந்து 100% தரமான கிளிமூக்கு இனவழியை சேர்ந்தது. சரிங்களா? நல்ல பெருவட்டு, கை கால் ஏத்தம் நல்லா எல்லாமே முக சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்கும். விருப்பமுள்ள நபர்கள் இந்த டிஸ்பிளேல போயிட்டு இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு, டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாம். அடுத்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னாக்கா வந்துட்டு ஆல்ரெடி போட்டிருந்த எக்கு வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஸோ நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். என்று அன்புடன் VM farm Muniyappan.